ரெண்டு ஃபோர் கே ஃபோர் கே வருவாங்க டுவெண்ட்டி ஃபைவ் சேவ் தான்.
இல்லை, மேப் மட்டும் டவுன்லோட் பண்ணு. மேப் மட்டும் டவுன்லோட் பண்ணு. அது தேவையில்லை. இல்லைன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்டு போ.
Excellent work. Excellent work.
ஏன்டா நீ எடுத்து பார்த்து அடிச்சுட்டு எக்ஸ்டெண்ட் இருக்குங்கிற? ம்
நேற்று
மிட் ஸ்டைலில் இறங்குறேன்.
நேற்று கூட கூப்பிட்டாங்க.
Hello friends, welcome to A V S Gaming.
miss இல்லையா? சாவடிக்கிறதுக்குனே மிஸ் வந்து குதிக்கிறீங்களா?
No, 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 baby.
Aravind
Aravind.
ரொம்ப ஒருத்தன் ஹீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். டக்குன்னு மேலே ஏறலாம். ரெண்டு பேர் இருக்கானுங்க, அடிச்சு விடுங்க. ஒருத்தன் நாக் அவுட் ஆகிட்டான். சீக்கிரம் யாராவது வாங்க, மேலே ஏறுங்க, டக்குன்னு வாங்க. மேலே ஏறி வந்து அடிங்க. பிரபுனா திரும்ப திரும்ப அடிங்க, திரும்ப திரும்பி திரும்பி. எப்போல்லாம் லைவ் போடுறோன்னா என்னை முடிச்சு கட்டிடுறீங்கப்பா.
அவசரப்படாதீங்க, நான் லாஜிக் பண்ணணும்.
நான் உன்னை ஹீல் பண்ணலான்ட்டு தான் வந்தேன் செல்வா.
நானே உங்ககிட்ட அப்பவே சொன்னேன், படிக்கட்டுலேருந்து திரும்பினதுமே அடிங்கன்னு. நீங்கள் என்கிட்ட உள்ள வர ட்ரை பண்ணீங்க, நான் உங்களுக்கு அதுக்குள்ளே மண்டையை ஓட்டான்.
Excellent work. Excellent work.
நீ எக்ஸ்டெண்ட் ஒர்க்குன்னு இது மட்டும் பண்ணிட்டு இரு.
எங்க இருக்கான் அவன்?
யார் மூர்த்தியா?
Watch out. Watch out.
மூர்த்தி உனக்கு லெஃப்டில் தகரான்.
அவன் வந்து அவன் டைரக்டா
லெஃப்டில் ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிறேன், அடங்காமல் போகிற நீ என்ன பண்ணுறது?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கவர் எடு. அந்தாண்ட பக்கம் நான் வரேன்.
ஆ உடனே அவுட் அடி வாங்கிட்டானா உடனே கவர் எடுத்துடணும்.
அந்த கார் கிட்ட கார் கிட்ட வச்சு ரிவ்யூ போடு. நம்பர் ஃபோர் வந்து ரிவ்யூ நம்பர் ஃபோர் வந்து ரிவ்யூ போடுவான். நம்பர் ஃபோர் ரிவ்யூ நம்பர் ஃபோர் review போடுதா?
தம்பி நீ கூப்பிட்டவங்களாம் ரிவ்யூக்கு வர மாட்டாங்க.
வரேன் பண்ணா லைட்டா நவுந்துண்ணா. ரைட், அப்படியே உட்காந்து அப்படியே உட்காந்து. சூப்பர்.
எல்லாம் வச்சுக்கிறேன். மொபைல்ல எங்க போறது போட்டோ வீடியோ இது பண்ண தெரிஞ்சுதான் நான் பண்ணிருப்பேன்.
தூக்கி தூக்கி வேணும்
பாருங்க அண்ணன் அது கொடுத்தேன், அது கொடுத்ததான் திருப்பி ரிட்டர்ன்
என்ன டீம் மட்டும் என்ன டீம் மட்டும் இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆஹ இந்த மாதிரி இல்லை, இது ரீப்ளே ரீப்ளே தான் வருது, மேட்சே ஆக மாட்டேங்குது. இதே இங்கே போக மாட்டேங்குது. மேப் எங்கேருந்து டவுன்லோட் ஆகும்? உள்ள போய் நான் டவுன்லோட் கொடுத்தாதான் மேப் டவுன்லோட் ஆகும். நல்லா விளையாடுனாங்க மொபைல்.
ம்.
I got supplies. I got supplies.
இது வந்து முடிச்சிடுவேன்.
நல்லா
மேல இருக்கிறானா மேல இருக்கிறானா கீழே இருக்கிறானான்னு ஒரு தரணும்.
லைவ் போயிட்டு இருக்கு.
என்ன மாத்தணும் என்ன மாத்தணும்? ஏ ஓடுறான் ஓடுறான் கைக்குள்ள.
ஏ கவர் கொடுங்கப்பா, எந்திரிச்சா போட்டுருவாங்க.
பிரபுண்ணா சேஃப்டியா இருங்க.
ஐயோ வந்துகிட்டே இருக்கு.
டிசோசா போய் பிரபுண்ணாவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப், ஒரு கவர் கொடுங்க.
வேணாம் வேணாம்.
கதவு கிட்ட ஹைடை நின்று ரீலோட் பண்ணுங்க.
சாவடா நான்.
நம்பர் ஃபோர் கதவு கிட்ட போய் ஹைடை நின்று ரீலோட் பண்ணுங்க. ஓப்பன்ல இருக்கீங்க.
ஐயோ ஏன்னா வச்சிருண்டா.
நம்பர் ஃபோர் ஓப்பன்ல நிக்கிறீங்க.
ஒரு ஆள் ரிவ்யூ போடு.
நம்பர் ஃபோர் ஓப்பன்ல நிக்கிறீங்க.
நம்பர் ஃபோர். அப்ப அப்ப மேல வந்து ரிவ்யூ போடுப்பா.
பிரபுண்ணா சீக்கிரம் ஹீல் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
அங்க ஒருத்தர் நாக்கு வச்சிருக்கேன், அவனுக்கு ஏற மாட்டானுங்க.
ரெண்டு புல்லட் தான் போட்டு
ரெண்டு புல்லட் தான் போட்டுச்சு, நாக்கு ஆயிட்டான்.
மண்டையில அடிச்சிருப்பான்.
Helmet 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 helmet.
I got supplies. I got supplies.
சரி வா, சேஃப் ஜோனுக்கு போலாம்ப்பா.
அடிக்காத அடிக்காத வரமாட்டேன். ஒண்ணு நாக்கு ஒண்ணு நாக்கு.
என்ன ப்ரோ ஜோனுக்குள்ள போங்க.
ரெண்டு நாக்கு ரெண்டு நாக்கு.
ஜோனுக்குள்ள வந்து அடிச்சிட்டான்.
நம்பர் ஃபோர் ரைட் சைடில் பாருமா. நம்பர் ஃபோர் ரைட் சைடில். Right side right side right side. Murthy அங்கே மேலே ஆள் இருக்கா பாடுறா. எப்படி ரெண்டு பேரும் செத்ததுக்கு அப்புறமா?
என் ஹெல்த்தை பாத்தியே இல்லைண்ணா, என் ஹெல்த்தை பார்த்துட்டு பேசணும். அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆஃப் ஜோன்ல இருக்காங்க, இன் ஜோன்ல இருக்காங்க. நான் அவுட் ஆஃப் ஜோன்ல இருக்கிறேன்.
எனக்கு தெரியாதா?
காப்பாத்தலாம் காப்பாத்தலாம். ஏன் அது ஜோன் உள்ள வந்தனா நீ சொல்ற மாதிரி எதனா பண்ணலாம். நான் அவுட் ஆஃப் ஜோன்ல இருக்கிறேன், என்ன பண்ண முடியும்? அவன் இப்படி நாக்கு அடிச்சா அந்த கில்லு என்னதான் ஆச்சுன்னு தெரியல.
இவங்க கிட்டயும் பேசுறது ஓடிட்டு
எங்க இருக்கானுங்க இப்ப சொல்லு, எங்க இருக்கானுங்க இப்ப சொல்லு. லெஃப்ட் கால் பண்ணிட்டானா? லெஃப்ட் கால் பண்ணிட்டானா?
அவங்கள கண்டுபிடிக்க மாட்டானுங்க.
ஜோனுக்குள்ள போப்பா.
ஒரு டைம் அப்படியே ஸ்டெக் ஆகி நிற்குது, ஏன் ஓப்பன் ஆகாம?
அப்படி இருந்தா எல்லாம் படுக்க மாட்டாங்க. இருங்கம்மான்னு மறுபடியும் சொலாய் போ அந்த வழியில போயிட்டு நம்ம வேணா காலைல பண்றது நமக்குன்னு ஒரு மனசாட்சி.
நான் ஒருத்தன் நாக்கு அடிச்சு எனக்கு கில்லே வரலப்பா. ரெண்டு நாக்கு அடிச்சான்.
காலையில வந்து அசால்ட்டா படுத்துட்டேன்.
இந்த மாதிரி நமக்கு அவங்க கரும பிடிச்ச உடனே நூறு இல்லையே என்ன போனா ஒன்னொரு நூறு அந்நேரத்துக்கு நம்ம காசு.
என்ன சாச்சா?
என்ன பிரபுனா?
இல்ல இங்க இங்க செல்வா. பப்ஜி இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது செல்வா.
யாருக்கு?
எங்க அண்ணன் பையனுக்கு கண்ணன் கரண்குமார்.
என்ன ஃபோனு? என்ன ஃபோன் பிரபுனா? பிரபுனா என்ன ஃபோனுன்னு கேட்டேன்.
ஏன் செல்வா? இது சாம்சங் செல்வா ஏ டென்.
நான் சொல்கிற மாதிரி பண்ணால் இன்ஸ்டால் ஆகும்.
எப்படி?
ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் ஆகிடும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் சர்வர் மட்டும் வராதுன்னு சொல்லி வருதா? கரெக்டாக?
ஆமா.
நீங்கள் சூப்பர் விபிஎன்னு ஒன்று இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணி அதில் யூஎஸ் சர்வர் வச்சுக்கணும், அமெரிக்கா சர்வர் வச்சு கனெக்ட் கொடுத்துட்டு நீங்கள் அப்டேட் கொடுத்தீங்கன்னா அப்டேட் எல்லாம் ஆகிடும்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம அந்த எப்பயுமே சூப்பர் விபிஎன்னில் வந்து யூஎஸ் சர்வர் வச்சுட்டு ஏசியா மேப்பை கனெக்ட் பண்ணி அடிக்க வேண்டியதான்.
ம் ம் இல்ல செல்வா, இது என்னன்னா வைஃபைல ஆகுது.
ம் ஒய்ஃபைல ஒர்க் ஆகுதா? இல்லை உங்கள் ஒய்ஃபோட ஃபோனில் ஆகுதுங்கிறீங்களா?
ஆ மொபைல் டேட்டால வேலை செய்யணும். ஆஹா, வைஃபை வைஃபை நெட்வொர்க்ல வந்து ஆகுது.
ம் அடுத்தவங்க கில்ல ஆட்டையை போடுறதுக்கு பார்க்குறாங்க ஒருத்தன். இதே அந்த அந்த பாடுற கல்லு கட்ட ஒருத்தன் உட்காந்துருக்கிறான் பாரு, அவன் நடுறா.
அப்பா இந்த
உனக்கு நேரம் உனக்கு நேரம்
ஏடா, அவன் தான் படுத்துட்டான், அவனையே போட்டு
அந்த பக்கம் அடிக்கிறான் அவன் தான்
ரைட் சைட் ரைட் சைட் பாறையில் இருக்கான் பாரு.
சாவடிச்சிட்டு இருக்கிற.
ரைட் சைட் பாறையிலேருந்து மேலே ஓடிட்டான். ரைட் சைட் பாறையில் நிற்கிறான் கார்னரில். வேஸ்ட்.
சொத்து சொத்துன்னு உழுகுது அடி.
இந்த ரைட் சைடில் மேலே ஒரு பாறை இருக்கு பாரு, பார்க்குறானு பாரு.
ஏன்னா ஜோன் வருது, ஏன்னா ஜோன் வருது.
மயிர் வருதுப்பா.
ஓ, இவனுங்க தான் இருக்கிறதே டோட்டலா. ஐயோ, எல்லாம் அவுட் ஆஃப் the சாவுடா. வாடா டேய் வாடா, வச்சு போயிருண்டா அவங்களை.
யார் நீ வச்சு செய்கிற? ஏய் அமுத்து அமுத்து வண்டி அமுத்து. முதல்ல ஒரு செம்ம.
வாங்கடா.
ரைட் சைட் லோட் பண்ணு, லோட் பண்ணு, லோட் பண்ணு. அந்த பக்கம் மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
அதுதான் ட்ரை பண்றேன், அதுதான் ட்ரை பண்றேன்.
அங்கேருந்து அடி, உட்காந்து அடி, நின்று அடிக்காத. ரைட் சைடில் இருக்கிறான் பாரு கரெக்டாக.
நாக் பண்ண நாக் பண்ண
பக்கத்தில் இருக்கிற அடி ஃபஸ்ட்டு. ஒருத்தன் அங்கே பாரு, வரான் பாரு. ம்,
பாவங்கடா பாவங்கடா.
Winner winner chicken dinner. இவன் மூஞ்சியெல்லாம் அவன் பார்ப்பான்.
என்னடி?
என்னப்பா என்ன சொன்னா? ஒரு போட்டு தள்ளுற கஷ்டப்பட்டு சிக்கன் டின்னர் போட்டு கொடுத்தா உன் மூஞ்சி அவன் பாப்பானா?
ஆமாம், நீ எதுக்குடா க்ளோஸ் அப்பில் வர? வெளியில் வா, வெளியில் வா, ஸ்பீடாக வா.
ஆர்டர் போட்டேன், நான் கிளம்புறேன். ஆர்டர் போட்டேன், நான் கிளம்புறேன், அவ்வளவுதான். லாஸ்ட் கேம்.
சரி கிளம்பு கிளம்பு.
நைட்டு நான் பத்து மணி நைட்டு நான் பத்து மணிக்கு மேல வந்து நேத்து ஐபிஎல் ஓடந்தால வரல.
பிரபுனா
பாண்டா விபிஎன் மாதிரி தான்.
பிரபுனா
அண்ணே நான் பிரபாண்ணா, நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்றேன் பாரு.
ஆ
நான் உனக்கு செல்வான் ஒரு லிங்க் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆ
அந்த லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணி இது பண்ணிக்கோ, ஈஸியா இருக்கும். Easy method.
ஏய் அதெல்லாம் பிரச்சனை இல்லைடா. ஏபிகே இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்கிரேட் ஆகாதுடா, அப்டேட் பண்ணாது சர்வர் வந்து.
அதுதான் நான் சொல்றேன், அது வந்து ஈஸி ஈஸியா ஒர்க்
சர்வர் ஏய் லூஸு,
ஒர்க் ஆகுதுண்ணா.
ஏபிகே டவுன்லோட் பண்ணி தான்டா அவரால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏபிகே எல்லாம் எத்தனை ஏபிகே வேணும், அதெல்லாம் எடுத்தாச்சு.
ஆனா நான் நான் இப்ப அனுப்புனது நான் அறிவு கூட அனுப்புனேன், அவனுக்கு கூட ஒர்க் ஆச்சுன்னு சொன்னானே. அவன் கூட இப்ப கேம் தான் விளையாடிட்டு இருக்கான் என் கூட.
சாம்சங் ஃபோனுக்கு ஒர்க் ஆகிறது இல்லைடா.
அவனுக்கு நான் வாட்ஸ்அப்ல சார்
சரி இப்போ நீ கேம் வரியா இல்லையா?
என்னவோ. சரி ஓகே, நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேன் அவ்வளவுதானா.
ம் ம் பாய்.
பாய்.
டசோ சோ வரீங்களா இல்லையா? டக்குன்னு ரெடி கொடுங்க.
டசோசோ வந்துடும் வந்துடும். ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன் உங்க மொபைல்.
ஓகே, ஒரு கன் கேம் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாமா பிரபுனா?
ம்
நான் வெளியில் கிளம்பணும்.
அப்படியா? Okay okay.
நான் இப்போ கன் கேம் போடுறேன், இதை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
ம் சரி.
Welcome to A V S Gaming. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். எங்கள் கூட விளாடணுன்னா ஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க.
Team match, let's go.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் அமுத்துங்க. பிரபுனா நீங்களும் சொல்லிடுங்க ஒரு தடவை.
First point for the red team!
என்ன பேஜ்?
Cover me!
Update
Clear! Reloading!
Update குடுறா, என்னடா புதுசா கேக்குறேன்.
ஆயிடுச்சுடா.
பிரபுனா
The red team is unstoppable!
ah Selva,
மறக்காமல் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண சொல்லுங்கள்.
Target down!
ஆ எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
பெல் ஐக்கான் தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை பாருங்கள்.
ஏப்பா இதெல்லாம் சொல்ல சொல்லாதாப்பா, என்னப்பா நீ வேற.
தொடர்ந்து
Cover me! Clear!
என்ன ஆயிடுச்சு?
தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை பாருங்க. நானும் பிரபு அண்ணாவும் எப்பவும் ஆன்லைனில் தான் இருப்போம்.
Expired!
எல்லாரும் ஒரே இடத்துல இருந்தா ஜெயிச்சிடலாம்ப்பா கன் கேம். அட மொக்க மொக்க.
சார் இங்க இருக்கு சார்.
Kill!
வேற லெவலு, வேற லெவலு.
Killing spree for the blue team!
பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கேன்.
Cover me! No mercy!
No மர்சிடா.
Reloading!
வாங்கடா வாங்கடா. அடடா, பின்னாடி இன்னொருத்தன் வந்துட்டானே, கவனிக்காம விட்டனே.
Dead! Cover me! Killing spree for the blue team!
என்னடா பட்டன் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஒரு செகண்ட் முன்னாடி போட்டிருக்க கூடாதா?
Clear! Reloading! No mercy! Nice! Marked a location.
வந்துருச்சா எனக்கு ஏழரை பிடிச்ச கண்ணு.
The blue team is about to win! Clear! Half of the match is over, and the blue team is in the lead.
பிரபண்ணா செம்ம லீடிங்கில் இருக்கீங்க. அடடா என்னது பட்டன்ஸ்லாம் கட் ஆக மாட்டேங்குது.
ஆட.
Target down! Kill!
ச்சே,
Expired!
ஏய் என்னடா பண்ணுற? அசைய கூட விட மாட்டேங்கிறான்.
Cover me!
ரீலோடே ஆக மாட்டேங்குது, ரீலோட் ஆக மாட்டேங்குது. ஷூட் பண்ணுறதுக்குள்ளே அவன் வந்து ஷூட் பண்ணிடுறான். கரும, என்னடா பண்ணுறீங்க?
Reloading!
ஏய் ரீலோடே ஆக மாட்டேங்குது. அப்புறம் என்னத்துக்கு இந்த கன்று? சூப்பர். ம் கேவலமாக விட்டாச்சு.
Kill!
செம்ம பிரபுனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை பண்ணுங்கள்.
முடியாது, பண்ண முடியாது,
அப்போ தான் எங்களோட வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
பண்ண முடியாது, முடியாது.